புதுச்சேரியில் ஆளுங்கட்சி ஆதரவுடன் பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வரும் ஆதாரத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் வெளியிட்டுள்ளார். லாஸ்பேட்டை தொகுதியில் அதிகாரிகள் துணையுடன் போலியான புகைப்படத்துடன் வாக்காளர்களை சேர்க்கும் ஆதாரத்தை வீடியோவுடன் வெளியிட்டுள்ளார். என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினர் தொடர் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் வைத்திலிங்கம் கூறியுள்ளார்.
சொல்லுங்க.
இங்க எங்க சென்டர் கிட்ட கடந்து எட்டுன்னு வந்தேன்.
ஆ?
எஸ்ஐ அவர் ஏன் உட்காந்துருமா?
நான் ஹெல்ப்புக்காக கூப்பிட்டேன் சார்.
அவர் ஏன் கூப்பிடுறீங்க?
சார், அந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்காக தொப்பி போட்டு
இல்ல, அவர் ஏன் நான் என் கட்சிக்கார கேட்கணும் என்ன? நான் ஒரு எம்எல்ஏ நானு.
சார், இங்க கோயில்ல ஒரு பொதுல பொறுப்பாளர்
கோயில்லையா? கோயில்லாம் இல்லையா? அவர் எப்போ எடுத்துட்டோமே கோயில்ல காசுலாம் செய்யலாமா?
என்னுடைய வேலையை அவங்க செய்ய சொன்னாங்க சார்.
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே இந்த காரியம் நடந்திருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி, பெண் அதிகாரி அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். அந்த வீட்டிலேயே உள்ளேயே அந்த அடுத்த கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக ரங்கசாமி கட்சியை சார்ந்தவர்கள் அங்கு உள்ளிருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 10 நிமிடங்களுக்கு மேலாக அந்த இடத்தில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் எந்த விதமான பூத் ஏஜென்ட்டும் கிடையாது. பிஎல்ஓ பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலேயும் அவர் கிடையாது. ஆனால் அந்த இடத்திலே வைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வாக்கு திருட்டு நடக்கும். இது ஒருதலை பட்சமா பிஜேபி வந்து இந்த முயற்சியை பண்ணுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய நபர்களை நீக்குவாங்கன்னு நாங்கள் சந்தேகப்பட்டது சரியா இருக்குது. இப்போ இதுக்கு தான் நாங்கள் எப்பவே நாங்கள் இதை வந்து தெளிவுபடுத்துகிறோம். இதை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது, இம்மிடியட்டாக இதை நிறுத்திட்டு எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் இட்டுமாகணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.